ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to VeetuThalaivi channel. அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் தின வாழ்த்துக்கள். நேற்று பொங்கல் சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. நேற்று பொங்கல் செலிப்ரேட் பண்ணிவிட்டு நேற்று மதியம் ஒரு கோலம் காம்படிஷன், அதுக்கு போயிட்டு வந்து இன்றைக்கெலாம் உடம்பே முடியலை, ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால தான் கோலம் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுமா வேணாமான்னு ஒரு ஷார்ட் வீடியோ மட்டும் போட்டு விட்டேன். பட் அதை உங்களுக்கெலாம் எப்படி போடணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா? உங்களுக்கு ஆசை இருக்கும்ல எப்படி போடணுன்னு கற்றுக்கணுன்னு. அதனால் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு மாடு கன்றுக்குட்டி இந்த ரெண்டையும் நான் போட்டிருக்கேன். பசு மாடு நான் இன்ஸ்டாகிராமில் இதை போஸ்ட் பண்ணியிருந்தேன். இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்லேயோ யாரோ ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எதுக்கு வந்து மாடுனா காளை மாடு தான் போடணும் மாட்டு பொங்கலுக்கு, உழவர்களுக்கு உதவி பண்ணுறது அதுதான், அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பசு மாடெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. இந்த கான்செப்ட் வந்து கரெக்டாக தப்பான்னு தெரியல, இது சரியாக தவறான்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஸ்லோவாக காட்டியிருக்கேன், அதனால தான் கொஞ்சம் லென்த் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி மாடு போடுறதுன்னு ஈஸியாக போடலாம், கண்டிப்பாக போடலாம். எனக்கு வந்து இந்த கோலம் வந்து மாடு நல்லா வருமா வராதான்னு ஒரு டவுட், நல்லா வந்திருக்கா இல்லையான்னு நீங்கள் சொல்லணும், ஓகேவா? அப்புறம் இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்கல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, ஏன்னா புது சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்துட்டுருக்கீங்க, அதனால் அப்படியே சப்ஸ்கிரைபுங்கிறத பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் அடுத்தடுத்த கோலங்கள் வந்து உங்களுக்கு நிறைய அப்டேட்ஸ் வந்து கிடச்சிட்டே இருக்கும். ஓகே, இதை வந்து நம்ம இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு நல்லா புரியறதுக்காக ரொம்ப ஸ்லோவாக காட்டியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த கோலத்தை போட்டுட்டு எனக்கு இன்ஸ்டாகிராம் பேஜில், என்னோடய வீட்டு தலைவி இன்ஸ்டாகிராம் பேஜில் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் எப்படி போட்டிருக்கீங்கன்னு இந் இதுக்கப்புறம் போட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாட்டுப் பொங்கல் முடிஞ்சிட்டு போட மாட்டீங்க, முன்னாடியே கேட்டீங்க. பட் எனக்கு தான் போடுறதுக்கு டைமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. அதனால நெக்ஸ்ட் இயருக்காவது இந்த கோலத்தை போட்டு எனக்கு சென்ட் பண்ணணும். ஓகே, இது என்னோடய ரெக்வஸ்ட், என்னோடய சிஸ்டர்கிட்டேருந்து நான் வந்து அவங்கக்கிட்ட வைக்கிற சின்ன ரெக்வஸ்ட். அப்புறம் நேற்று பொங்கல் பானை போட்டிருந்தோம். இந்த பொங்கல் அன்றைக்கி லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம், ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சா. அதனால் ரொம்ப அவசர அவசரம்னு ஃபாஸ்ட்டாக ஒரு half an hour to forty மினிட்ஸ்க்குள்ளே கோலம் போட்டாச்சு. பிளானே இல்லை, ரெண்டு பானை, சூரியன், கரும்பு, இது மட்டும் தான் கா மைண்டில் இருந்தது. அதை வச்சு பெரிய சூரியன், ரெண்டு பானை, ரெண்டு கரும்பு போட்டு கோலத்தை முடிச்சிட்டோம். பாப்பா எழுந்துச்சி கேட்டால், என்னம்மா இவ்வளோ சிம்பிளாக இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. வேறு என்ன பண்ணுறதுமா, கோலம் போடாமல் இருக்க முடியாது, போடணும், ஆனால் அழகாக இருக்கணும், பொங்க பானை இருக்கணும், அதனால் கட கட கடன்னு இப்படி போட்டேன் அப்படின்னு சொன்னேன். என்னால் அவங்களுக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல, இன்னும் கொஞ்சம் பெருசாக எதிர்பார்த்தாங்க. அதுக்கு நமக்கு ஹெல்த் கண்டிஷன் கொஞ்சம் நல்லா இருக்கணும். டெய்லி கோலம் நிறைய பெருசு பெருசாக போட்டு கடைக்கெலாம் போய் சேல்ஸ் எல்லாம் பண்ணி வீட்டு வேலையும் பார்த்துட்டு அப்படியே ரொம்ப டயர்டாயிட்டோம்.
நம்ம Mirunalini Abhi sister hi super. சர்க்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் சூரிய பொங்கலும் முகிலா வீட்டு வாசலில் வட்டம் அடிக்கிறது. தெரு தெருக்கோலம் super. Happy Pongal to all. ஓ, எல்லா தெருவில் போட்டிருந்த எல்லா கோலமும். ஆமாம் ஆமாம், ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. அவங்களாம் நைட்டே போட்டாங்க. ஆர்த்தி சிஸ்டர் மட்டும்தான், நானும் ஆர்த்தி சிஸ்டர் மட்டும் தான் காலையில் போட்டோம். மதி எல்லாருமே நைட்டே போட்டாங்க சிஸ்டர். இன்னும் thank you sister. Ramalingam bro very very super super அக்கா, ஹாப்பி பொங்கல் முகிலா அக்கா சொல்லியிருக்கீங்க. Thank you தம்பி, உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். Sadhana Kokila sister happy Pongal sister, கோலம் சூப்பர். உங்களோட கோலத்தையும் உங்கள் பாப்பா போட்ட கோலத்தையும் நான் அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன் சிஸ்டர், பாருங்கள். பாரதி பாலா சிஸ்டர் பொங்கல் கோலம் சூப்பர் சிஸ்டர். கரும்பு சர்க்கரை பொங்கல் பானை வெண்பொங்கல் பானை அருமை. சர்க்கரை பொங்கல் எறும்பு சாப்பிட்டது சூப்பர். மாட்டுப் பொங்கல் கோலம் பார்க்க ஆவலாக இருக்கிறேன் சிஸ்டர். ஓகே சிஸ்டர், உங்களுக்காக தான் போட்டாச்சு. Vetrivel Meenakshi sister super super சூப்பரோ super always great sister சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Sumathi Shankar happy Pongal கோலம் சூப்பர், நன்றி sister. Mythili sister happy Pongal sister, வாழ்க வளமுடன் சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர். வசந்தி ஜெயக்குமார் அழகு சொல்லியிருக்கீங்க, நன்றி. திலகம் அம்மா வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க, நன்றி. கோலம் போட்டி அமைப்பாளர்கள் ஒருதலை ஒருதலை பட்சமாக நடந்து கொள்வது வருத்தமாக உள்ளது சொல்லியிருக்கீங்க. கரெக்டு தான், கரெக்டு தான். என்ன பண்ணுறதுமா, வேறு வழி இல்லையே. நான் நாளைக்கு காட்டுறேன் காம்படிஷன். இன்றைக்கி உங்களுக்கு மாடு காட்டணும்னு ஆசைப்பட்டதுனால அந்த கோலம் போஸ்ட் பண்ணலை. இந்த கோலத்தில் வந்து நிறைய கரெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. போட்டுட்டு அதை அப்படியே எல்லா கரெக்ஷன்ஸையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கலர் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். பத்மபிரியா ஜெய்கணேஷ் ஹாய் சிஸ்டர், நான் உங்கள் ஃபேஸ்புக் காம்படிஷனுக்காக போட்டிங்கல்ல அந்த ரங்கோலி போட்டு நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன். I am very happy sister. Wow super sister, congratulations, thank you so much. நம்ம கோலத்தை போட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதழ்கள் சிரிக்கட்டும் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர். லாவண்யா லாவண்யா இதழ்கள் சிரிக்கட்டும்ங்கிறவங்க வந்து என்ன நேம்னு உங்கள் நேம் மென்ஷன் பண்ணுங்கள் சிஸ்டர். உங்களோட ஐடி நல்லாயிருக்கு, பட் உங்கள் நேம் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். லாவண்யா லாவண்யா சூப்பர் சூப்பர் சொல்லியிருக்கீங்க சிஸ்டர், நன்றி sister. Hariharan sister three D கோலம் பொங்கலுக்கு போட்டேன், ஓகே சிஸ்டர் சூப்பர். கற்பகம் கோலம் அருமை சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர். பத்மாவதி பதுஸ்டர் thank you அக்கா சொல்லியிருக்கீங்க, thank you sister. அப்புறம் மாட்டுப் பொங்கலுக்கு மாடு போட்டாச்சு, பசு மாடு போட்டிருக்கோம். எனக்கு வந்து எப்போவுமே பசுமாடு பிடிக்கும். எங்கள் வீட்டில் கிராமத்தில் பசுமாடு கன்றுக்குட்டிக்கு தான் நாங்கள்லாம் பொங்கல் வைப்போம். பொங்கல் ஈவினிங் ஆயிடுச்சுன்னா ஈவினிங் தான் பொங்கல் வைப்போம். ஈவினிங் பொங்கல் வச்சு மாட்டுக்கு க குளிப்பாட்டி அவங்க அவங்களோட வீடெல்லாம் ரெடி பண்ணி வீட்டுக்குள்ளே அழகழகாக கோலம் போட்டு மாட்டு கொட்டகை இருக்குல்ல அதில் அப்புறம் பொங்கல்லாம் வச்சு நைட்டு தட்டுலாம் வச்சு டம் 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 டம்னு அடித்து அப்படின்னு சூப்பராக அந்த செலப்ரேட் பண்ணுவோம். இந்த சிட்டியில் இப்போ இருக்கிறதுனால அது எல்லாத்தையுமே ரொம்ப மிஸ் பண்ணுற ஃபீலிங். It's okay, பரவாயில்ல. எங்கள் மாடும் கன்றுக்குட்டியும் அதோட ஞாபகமாக நான் வந்து மாடையும் கன்றுக்குட்டியும் போட்டு அவங்களுக்கு ஒரு பொங்கல் பானை வச்சு நான் வந்து எங்கள் வீட்டு வாசலில் கோலமாக போட்டு அவங்களுக்கு இதை டெடிகேட் பண்ணிட்டேன். அப்படியே பாருங்கள், வால்லாம் போடுறப்போ கொஞ்சம் சைஸ் கரெக்டாக பார்த்து போடுங்க. நானுமே கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி போட்டேன், அப்போ தான் சரியாக இருக்கும். இல்லைன்னா இது இது மாடு நிறைய காமெடிஸ்லாம் வருது, ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. என்னடா என்ன மாடு போட சொன்னால் எலி மாதிரி போட்டு வச்சுருக்கீங்களேடான்னு. அந்த மாதிரி என்னை யாரும் பார்த்து காமெடி பண்ணிட்டு போயிடக்கூடாதுன்னு ஒரு கா ஒரு ஆசை இருந்தது. என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு கேட்டுக்கிட்டேன், ஏதாவது சரியாக இருக்காங்க, ஏதாவது கரெக்ஷன் இருக்காங்கன்னு. அவர் வந்து டீச்சர் மாதிரி அப்படியே அங்கே வந்து இதை செய் அதை செய்யன்னு சொல்லி ஒரு ஐடியாலாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் படி அதெல்லாம் பார்த்து கரெக்ஷன்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோலத்துக்கு கலர் பண்ண வந்தாச்சு. இன்றைக்கி வந்து எனக்கு மாடு போட்டோன்னா ஒரு எனக்கும் தெரியுது செப்பல்லாம் போட்டு போடாமல் தான் கோலம் போடணுன்றது எனக்குமே தெரியுது. பட் ஹெல்த் இஷ்யூ வந்துடும், நம்ம டெய்லி போடுறோம், ஒரு two hours one hour two hour தண்ணிலேயே நின்றுட்டு இருந்தால் உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சுன்னா யார் பாப்பா, கஷ்டம் இல்லையா? நானே தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கணும், நானே தான் பார்த்துக்கணும். அப்படி இருக்கப்போ என்னோடய ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை எனக்கு கவனிச்சுக்கணும் அப்படின்னா நான் செப்பல் போட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி சுச்சுவேஷன். ஆனால் எனக்கே ஒரு மாதிரி எனக்கு கில்ட்டியாக ஃபீலிங்காக இருந்துச்சு. அதனால தான் செப்பலை கழட்டி போட்டுட்டு நான் வந்து கலர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபில்டர் வச்சு தான் கலர் பண்ணேன். ஃபில்டர் வச்சு கலர் பண்ணுறது இந்த மாட்டுக்கு ரொம்ப அழகாக ரொம்ப எஃபெக்டிவாக வந்த மாதிரி ஒரு ஃபீலிங். இப்படி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய கலர் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ரெட்டு போடுமா, எல்லோ போடுமா, மயில் கலர் போட்டுருமா பேசாமல் அப்படின்னு. ஐயோ காமெடியாக ஆகிடுமே, இதெல்லாம் போட்டால் நல்லா இருக்காதே அப்படின்னு. சரி ஓகே, பசுமாடுனாலே நமக்கு மோஸ்ட்லி இந்த பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் தான் நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் போட்டு முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அந்தளவுக்கு எஃபெக்டிவாக வராது, அங்கங்கே திட்டு திட்டா அசிங்கமாக வந்துருமோன்னு ஒரு ஃபீலிங். ஆனால் இந்த ஃபில்டர் வச்சு கொடுத்தது ரொம்ப அழகாக எம்போஸ்டாக சூப்பராக தெரிஞ்சுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப ரசிச்சுட்டு போனாங்க. ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே உங்கள் மாடு சூப்பராக இருக்குது அப்படின்னு கூப்பிட்டு சொல்லிட்டு போனாங்க. ஒரு நிறைய பேர் பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே வச்சுட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் இன்றைக்கி கூப்பிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஓகே சிஸ்டர், இது அப்படியே கொம்புலாம் போட்டு காதெல்லாம் போடுறது எப்படி, வாய், கண், கால், கண்ணு குட்டி பாப்பா எப்படி போடுறது, அது எல்லாமே நம்ம வீடியோவில் ஸ்லோவாக காட்டியிருக்கோம், பாருங்கள். அப்புறம் வந்து சுஜிதா சுஜிதா அப்படிங்கிறவங்க நம்மளோட கோபுரம், கோவில் கோபுரம் போட்டு அந்த அப்படியே மேற்கூரை ஓவியம் மாதிரி இப்போது காம்படிஷனுக்கு போட்டிருந்தோம் இல்லையா, அந்த கோலம் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த கோலத்துக்கு இன்னும் கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அந்த கமெண்ட்ஸை நான் படிக்காமல் மிஸ் பண்ணிடக்கூடாது. மாலை அழகாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா. நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி இன்றைக்கி மாலை போடுறேன். தினமலர் கோலம் காம்படிஷனில் நிறைய பேர் இந்த மாதிரி மாலை போட்டிருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்து எனக்கு நான் தான் சொன்னேன்ல காம்படிஷன் போகிறது நிறைய கற்றுக்கிறதுக்குன்னு, அது மாதிரி எனக்கு இந்த மாலை போடுறது ஆசையாக இருந்துச்சு. நிறைய பேர் அம்மன், சாமி, கிருஷ்ணர் இதெல்லாம் போட்டு மாலை போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நானும் ட்ரை பண்ணேன். இன்னைக்கு நல்லா வந்துருந்துச்சு, அழகாக வந்துருந்துது. அப்புறம் சுஜாதா சிஸ்டர் சூப்பர்னு சொல்லியிருந்தாங்க அந்த கோலத்துக்கு. நன்றி சிஸ்டர். ராஜ் மெமோரியல் எஜுகேஷன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர்ஸ். ஸ்ரீதா சரிதா சரிதா சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர். கலைமதி கோலம் சூப்பர், don't fort fear அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ தான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன். இந்த செப்பல் போகிற ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளமாக வந்துக்கிட்டே. இந்த கமெண்ட் வந்து நான் முக்கியமாக உங்களுக்கு படித்து காட்டணும். அன்றைக்கி படித்து காட்டுறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன், அதனால் இன்றைக்கி நான் படித்து பா காட்டுறேன். அஸ்வத் அசோகனீஸ்ட் மெஷு ஏதோ சம்திங் பேர், அவங்க பேர் என்னென்னு எனக்கு தெரியல. அவங்க அந்த அந்த பிரதர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு கோலம் வைத்தே ஒப்பேத்துகிறீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இது கரெக்டாக தப்பான்னு எனக்கும் தெரியல. அப்படியா நான் ஒப்பேத்துற மாதிரியாக கோலம் போட்டுட்ருக்கேன், எனக்கும் ஒரு டவுட் வந்துச்சு. சரி ஓகே, இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு தான் நான் இப்போ இதை பற்றி பேசுகிறேன். என்னென்னா, இந்த கோலத்தை வந்து கமெண்ட்டை நான் பார்த்ததும் அதுக்கு உடனே இன்னொரு சிஸ்டர் யாருன்னா குமாரி ஜி, குமாரி ஜே அப்படிங்கிற ஐடியிலேருந்து இமீடியட்டாக குமார் குமாரியா குமாரா தெரியலை எனக்கு யாருன்னு, அவங்க வந்து இமீடியட்டாக அதுக்கு ரிப்ளை பண்ணிட்டாங்க. அது என்னென்னா, இந்த கோலம் போட, அதாவது அந்த கமெண்ட்டுக்கு இவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க நம்ம சிஸ்டர். இந்த கோலம் போட எவ்வளவு நேரம் ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா? முதுகு தண்டு எவ்வளவு வலிக்கும்னு தெரியுமா? பாராட்ட மனம் இல்லை என்றால் மூடிக்கொண்டு அமைதியாக இருக்கவும் வாயை அப்படின்னு. இதை கேட்டப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இதை படிக்கிறப்போ சாரி, அதாவது நம்மளோட வலியும் வேதனையும் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்கன்னா அதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்கள். நம்ம அதை நான் அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறத விட அதை நீங்கள் கொடுத்துருந்தீங்க இல்லையா சிஸ்டர், ரொம்ப ஹாப்பி. அதுக்கு வந்து வே அவங்க அவங்களோட ஒப்பீனியன் அது. அவங்க வந்து ஜ சோஷியல் மீடியாவில் நம்ம போடுறோன்னாலே எல்லாமே வரும், நெகட்டிவ்ஸும் வரும், பாசிட்டிவ்ஸும் வரும், எல்லாமே தெரியும். அவங்களோட ஒப்பீனியனை அவங்க பேசுகிறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, அவங்க பேசுகிறாங்க. பட் அதை புரிஞ்சுக்கிட்டு என்னோடய சிஸ்டராக நீங்கள் அதை கமெண்ட் பண்ணது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக நான் thanks சொல்ல விரும்புகிறேன். இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கு எல்லாமே நீங்களே ரிப்ளை பண்ணுறப்போ எனக்கு வந்து வேறு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் இருக்கீங்க இல்லையா, அது போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்ம செய்கிறத வந்து ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ அது அவ்வளோ ஹாப்பி. ருத்ரா தாஸ் அக்கா, உங்கள் கோலம் மிகவும் கஷ்டமான மற்றும் அழகானது. ஆனால் பொதுவாக கோலம் போடும்போது செருப்பு அணியலாமா? அதுவும் கோவில் கலசம் போன்ற. என்னம்மா பண்ணுறது, வேறு வழி இல்லையே. அக்கா வந்து உடம்பு முடியாமல் தண்ணியிலையோ அந்த ஈரத்துலேயோ அந்த ட்ரைனேஜ் இருக்குது பாருங்கள் பக்கத்துலேயோ, அதுலேயே நின்று நின்று அக்காவுக்கு உடம்பு முடியாமல் போச்சுன்னா தங்கச்சி நீங்கள் வந்து பார்த்துக்கிறீங்களாடா, என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறீங்களா, எனக்கு காலில் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா என் குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்கிறீங்களா? முடியும் அப்படின்னா ஓகே சிஸ், ஓகே நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். இதுக்கெல்லாம் ஓகே யாராவது பண்ண முடியுமா உங்கள்கிட்ட கேட்குறேன், பட் பண்ண முடியும்னா சொல்லுங்கள். ஓகே நீங்கள் போடுங்க, செப்பல் போடாமல் கோலம் போடுங்க. உங்களுக்கு என்ன உடம்பு முடியலனாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன்னு யாராவது எனக்கு கேரண்டி கொடுங்க, நான் செப்பல் போடாமல் கோலம் போடுறேன். ஜெசிகா பரந்தாமன், வா wonderful sister, very nice, thank you sister. Vishnupriya sister excellent சொல்லியிருக்கீங்க, thank you sister. அப்புறம் பாப்பா வந்து நேற்று ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து பென் குயின் பென் குயின் வீடியோ, அதுக்கு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, thank you so much. பாப்பா ரெண்டும் நிறைய கோலம் இருக்குது, பாப்பா கோட்டை போ போட்ட கோலங்களே அதெல்லாம் குட்டி குட்டியாக போட்டு விடலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது, போடுறேன் கண்டிப்பாக. பொங்கல் பானை போட்டுட்டு அதுக்கு வந்து மஞ்சள், பொங்கல் பானையில் மஞ்சள் கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட்ட சொல்லி என் ஹஸ்பண்ட் ஐடியா கொடுத்தாங்க. கட்டிட்டு மா மாட்டுக்கு வந்து சக்கரை பொங்கல் வைக்க மாட்டோம், நாங்கள் வைக்க மாட்டோம், அதனால் வெண்பொங்கல் வச்சுட்டு அப்புறம் மாட்டுக்கு வந்து நாக்கு போட சொல்லி என் ஹஸ்பண்ட் ஐடியா கொடுத்தாங்க. மாட்டுக்கும் கண்ணுக்குட்டிக்கும் குட்டியாக நாக்கு போட்டுட்டோன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. ஷக்கீலா கிறிஸ்டி அப்படிங்கிறவங்க நம்மளோட அந்த கோபுரம் கோலம் இருக்கு இல்லையா, அதை வந்து காம்படிஷனில் போட்டாங்களாம். அவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிச்சான். அவ்வளோ ஹாப்பி, அவங்களுக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குன்னு நம்ம கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much sister, நீங்கள் ப்ரைஸ் வாங்கினதில் எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
விஜய் தேஷ்முக் அப்படிங்கிறவங்க வந்து வெரி நைஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி. சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க வந்து அவங்க வந்து நிறைய நெ நெட்லேருந்து பார்த்து தான் போடுவாங்களாம், நம்ம போடுற கோலம் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much sister. அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் லக்ஷ்மின்னு ஒரு சிஸ்டர் வந்து கோலப்பொடி வேணும்னு கால் பண்ணியிருந்தாங்களாம். ஹஸ்பண்ட் சொன்னாங்க. அவங்க வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அவங்களுக்கும் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினாங்களாம். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அவங்க ப்ரைஸ் வாங்கினதில். இந்த மாதிரி நம்ம கோலங்களை போட்டு நீங்கள் ப்ரைஸ் வாங்குறப்போ எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ப்ரைஸ் வாங்கின ஃபோட்டோஸோ இல்லைன்னா நம்ம கோலத்தோட என்ன கோலம் போட்டு ப்ரைஸ் வாங்குனீங்களோ அதெல்லாம் நம்ம இன்ஸ்டாகிராம் VeetuThalaivi பேஜுக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் அதை வந்து என்னோடய சேனலில் காட்டுறதுக்கு நான் வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணி அதை ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்றைக்கும் நிறைய பேரோட கோலங்களை நம்ம வந்து வீடியோவில் எண்டில் ஆட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். இது நம்மளோட ஆர்த்தி சிஸ்டர் போட்ட கோலம். ஒரே வீடு தான், பக்கத்தில் வாசல் மேல் வீடு. ஆர்த்தி சிஸ்டர் காளை மாடு சூப்பராக இருந்தது. ரியலிஸ்டிக்காக அப்படியே காலை அப்படியே ஜல்லிக்கட்டுலேருந்து குதிச்சு வந்து எப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சு. அங்கே காளை மாடு, இங்கே பசு மாடு, இது குட்டி பாப்பா, இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஃபேமிலியாக அப்படியே இருக்க மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா இருக்கே, எப்படி எல்லாம் பிளான் பண்ணிங்களான்னு கேட்டாங்க. இல்லை, அதெல்லாம் எதுவும் பிளான் பண்ணல. ஆர்த்தி சிஸ்டர் அவங்க போட்டாங்க, நான் இங்கே பசுமாடும் பாப்பா குட்டியும் போட்டிருந்தேன். எல்லாமே சேர்ந்து ஒரு ஃபேமிலியாக இருக்க மாதிரி நாங்கள் பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். இது ஆப்போசிட் வீட்டில் அம்மா வந்து அவங்க சூப்பராக அம்மா அக்கா எல்லோரும் சேர்ந்து போட்டாங்க. மான் குட்டி போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு இல்லையா? மாடு குட்டி போட்டால் ஏதாவது சொதப்பிடுமோ என்னமோன்ட்டு மான் குட்டி போட்டாங்க. அந்த குட்டி பாப்பா வந்து இந்த மாதிரி பாண்டா போட்டிருந்தா, அழகாக இருந்துச்சு. நல்லா இருக்கா நம்ம கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது திலகம் அம்மா போட்டு அனுப்பியிருக்காங்க. திலகம் அம்மா டேக் கேர். வசந்தி அம்மா போட்டிருக்காங்க மாடு, சூப்பராக இருக்குமா. இது ஊத்துக்காடு ஆன்ட்டி போட்ட கோலம். எப்படி எழுந்துச்சு காலையில் இவ்வளோ கோலம் போடுறீங்கன்னு தெரியல ஆன்ட்டி. ஓகே, இது நம்ம போட்ட கோலத்தை போட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. சூப்பர், வேறு லெவலில் இருக்குது ஆன்ட்டி, பின்னுறீங்க போங்க. கிருஷ்ணகுமாரி சிஸ்டர் செம்மையாக போட்டிருக்காங்க. பத்மபிரியா சிஸ்டர் மாடு போட்டு அழகாக மாடு போட்டு வீடு வீட்டுக்குள்ளே இருக்குது மாடு. கோகிலா சாதனா சிஸ்டர் அவங்க பாப்பா போட்ட கோலம் அழகாக இருக்குடா தங்கம். ரேவதி சிஸ்டர், ரேவதி அம்மா, இவங்க வந்து ஐஷுங்கிறப்போ அவங்க வந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. நம்ம போட்ட கோலத்தை போட்டு அவங்க நிறைய அவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ஸ் கிடச்சிச்சான். Thank you sister, thank you so much. நம்மளோட மாடு கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நாளைக்கு புது கோலத்தோட மீட் பண்ணுறேன். பாய்.